எல்லோருக்கும் வணக்கம். இறைவனை வணங்கி நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு இதிகாசமும் மனித வாழ்வும் பகுதி ஐந்தில் ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு பற்றி பார்க்கலாம். ராமாயணத்தில் முதலில் ஏற்பட்ட நட்பு ராமனுக்கும் குகனுக்கும். இது ராஜகுமாரனுக்கும் மலைவாழ் மக்களின் தலைவனுக்கும் ஏற்பட்ட நட்பு. பார்க்காமல் பெயரை கொண்டு ராமனின் மீது வைத்த அன்பு நேரில் கண்டவுடன் நட்பு உறுதியாகி சகோதரனாக ஏற்றுக்கொண்ட நட்பு. அடுத்து சுக்ரீவனுக்கும் ஏற்பட்ட ந நட்பு. வானர இனத்தின் மன்னனாக துயரம் இருவருக்கும் பொதுவானதானதால் ஏற்பட்ட நட்பு. இருவருக்குள்ளும் நட்பை உருவாக்கி இருவரையும் நட்பால் இணைத்தது. பிரதி உபகாரத்தால் உதவிக்கு உதவியாக கைமாறாக இருவரையும் இருவர் நிலையையும் உயர்த்தி மன்னர்களாக்கியது. அடுத்த நட்பு பகைவனுக்கு நண்பன் என்றால் நமக்கும் பகைவன் என்பதுதான் நாம் சாதாரணமாக சொல்லும் வார்த்தை. ஆனால் ராமனின் கதையில் பகைவனின் உடன்பிறப்பை தனக்கு நண்பனாக்கி கொண்ட பெருந்தன்மை ராமனுக்கு உரியது. குஹ் குகனை சமாதானம் செய்ததும் சுக்ரீவன் சற்று தாமதமாக செயலாற்றும் சூழ்நிலையில் லக்ஷ்மணன் வருத்தப்பட்டதும் சமாதானம் செய்து சூழ்நிலையை புரிய வைத்து அவரின் அன்பின் ஆழத்தை உணரச் செய்து நட்பின் பண்பை உணர்த்தினார் லக்ஷ்மணனுக்கு. அதுவே ஹனுமன் பக்தியின் பெருக்காக கொண்டு இதயத்தில் அமர்ந்தார். இதன் மூலம் நாம் அறிவது எதற்கு எப்படி என்ன மாதிரியான அன்பை விதைத்து நட்பை உருவாக்கி தன்னுடன் அணைத்து செல்ல வேண்டும் என்பதற்கு ராமாயணத்தை நமக்கு எடுத்துக்காட்டாக கொண்டு நட்பின் உயர்வை அறியலாம். அடுத்ததாக மகாபாரதத்தில் கிருஷ்ணன் அர்ஜுனன் நட்பு, கிருஷ்ணன் திரௌபதி நட்பு, கிருஷ்ணன் விருதன் நட்பு. கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் பால்ய வயது நண்பர்கள் போல் இணைந்து உறவில் இணைந்தவர்கள். கிருஷ்ணனும் திரௌபதியின் நட்பு துன்பத்தையும் துயரத்தையும் பகிர்ந்து கொள்ள ஒரு துணையாக இருந்த ஆண் பெண் நட்பு நட்பின் இலக்கணமாக இருந்தது. கிருஷ்ணன் திரௌபதி நட்பு இதுபோல் ஒரு நண்பன் நண்பி வேண்டும் என்று ஏங்க வைக்கும் நட்பு. கிருஷ்ணன் விருதன் நட்பு பக்தியில் தோய்ந்த நட்பு. அடுத்து துரியோதனன் கர்ணன் நட்பு. அவர்கள் நட்பின் பால் ஆயிரம் கதைகள் சொன்னாலும் தன் மனைவியுடன் சொக்கட்டான் ஆடி பாதியில் சென்ற பானுமதியை இடை மேகலையாகிய அணிகலனை ஆட்டத்தின் சுவாரஸ்யத்தில் மறந்து இடையின் மேகலையை இழுத்து அது அருந்தபோது எடுக்கவோ கோர்க்கவோ என்று கம்பனின் சொல் சிறப்பில் அவர்களின் நட்பே பெருமை பெற்றது. நல்ல விஷயங்கள் எங்கிருந்தாலும் அதை உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு துரியோதனன் கர்ணன் இருவரின் நட்பு நண்பனுக்காக தாயையும் சகோதரர்களையும் அறிந்த பின்னும் விட்டு கொடுத்து நட்புக்கு பெருமை சேர்த்தான் கர்ணன். திருக்குறளில் திருவள்ளுவர் நட்பு செய்வதற்கு தொடர் பழக்கமும் வேண்டியதில்லை, ஒத்த உணர்ச்சியே நட்பு என்கிறார். புணர்ச்சி பழகுதல் உணர்ச்சிதான் நட்பாங்கிழமை தரும் என்பது அக்குறள். அதுபோல் மகிழ்வினை கொண்டாட மட்டுமல்ல நட்பு, துன்ப சுமைகளை பகிர்தலும் நட்பே என்பதற்கு கிருஷ்ணன் திரௌபதி பாண்டவர் உறவினர் என்ற போதும் கிருஷ்ணன் திரௌபதி நட்பு அனைத்து துயரச் சம்பவத்தின் போதும் இருவரும் ஆலோசித்து ஒரு முடிவெடுக்க உறுதுணையாக இருந்த நட்பு எனலாம். இதையெல்லாம் மனதில் கொண்டு நாம் நட்பு என்பதை இப்படி சொல்லலாம் அல்லவா? நட்புக்கு நேரமில்லை, காலமில்லை, சொந்த பந்தம் ஈடு இணையில்லை, கவிதை கட்டுரை எழுத்து படிப்பு வடிவம் இல்லை, ஜாதி மத இன பேதமில்லை, வயது வரம்பு ஆண் பெண் பேதமில்லை, காரணம் காரியமில்லை. நட்பு கொண்ட பின் ஆராய்ச்சி அவசியம் தேவையில்லை. உணர்வு உள்ளன்பு இவை மட்டும் போதும். நட்பு கொண்ட பின் குற்றம் பார்க்க தேவையில்லை. ஆனால் கூடா நட்பு போராய் கேடாய் முடியும் என்பதையும் மனதில் கொண்டு நட்பின் உறவாடி நமது வட்டத்தை பெருக்குவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.